வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கிராமத்து காத்தாடி G twenty ஃபோருக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரி எல்லைக்கோட்டில் இருக்கக்கூடிய தமிழக பகுதியான மொற்றாண்டி என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கோம். இந்த இடத்துல சனீஸ்வரர் கோயில் இருக்குது, பெரிய கோ சிலை இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து நம்ம வந்து கும்பராசி கும்பராசிக்கு வந்து சனி பயிற்சி ஆகிறதுனால நம்ம வந்து சனி பகவான் நம்மளை விட்டு அஞ்சு வருஷம் முடிஞ்சு பாத சனிக்கு போகிறாரு, நம்ம போய் சனி பகவானை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் வந்து எனக்கு தெரியாமே இருந்தது. ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார், அதை கேட்டு நானும் சொல்லிவிட்டு உள்ளே போனோம். இடத்த கேட்டு போனால் அந்த ம நம்மளுடைய மொற்றாண்டி டோல்கேட்லேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரைட் சைடில் இருக்குது, பெரிய போர்டு வச்சுருக்காங்க. அதில் ஒரு ஒரு நூறு இரநூறு மீட்டரில் உள்ளே போனாலே அந்த கோயில் இருக்குது. உள்ளே போனோடனே கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் பிரமிச்சு போயிட்டேன். சரி, இதப்பெல்லாம் நம்ம ஒரு வீடியோவாக எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் வந்து எந்தெந்த ராசிக்கு என்னென்ன விஷயம், எந் எந்தெந்த முனிவர்கள் வந்து அந்த சனி பகவானை வந்து நோக்கி தவம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து நோட் பண்ணி நம்ம வீடியோவாக எடுத்தோம். வீடியோவாக எடுத்து முடிச்சுட்டு ஒரு முருகர் சிலை ஒன்று இருக்குங்க. அந்த முருகர் சிலை பார்த்திங்கன்னா ஆறுபடை முருகன் சொல்லிட்டு சூப்பராக இருக்குது சிலை. அவ நல்ல பெரிய சிலை. ஆனால் அந்த இடத்துல சரியாக கிளியராக இல்லை. ஆனால் வந்து சிலை வந்து நேரில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் அந்த அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த தட்சிணாமூர்த்தி சிலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடிக்கிட்ட நல்லா சூப்பராக அழகாக வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்களேன், இந்த தட்சிணாமூர்த்தி சிலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த தட்சிணாமூர்த்தி சிலையை பார்த்துட்டு அடுத்தது நம்ம வந்து உள்ளே தான் போக போகிறோம் சனீஸ்வர பகவானை பார்க்கறதுக்கு. அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து சனி பயிற்சி நடக்குதோ அவங்கெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு பரிகாரம் செஞ்சுட்டு வந்தால் நல்லதுன்னாங்க. அப்படியே பாருங்களேன், இந்த பக்கம் திரும்பின உடனே க ப பைரவர், விநாயகர், அப்படியே ஒவ்வொரு தெய்வங்களாக வந்து இந்த பக்கம் வந்து துர்க்கை அம்மன் எல்லாத்தையும் நம்ம வந்து சாமியை பார்க்க முடியுது. எல்லா சிலையும் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஃபாரினர்ஸ் முதற்கொண்டு இங்கே வந்து உட்காந்து நம்ம இங்கே வந்து பூஜை பிளாட்காரெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதாங்க எண்ணெய் கொப்பரை. இந்த எண்ணெய் கொப்பரையில் தான் வந்து முகம் பார்க்கணுன்றாங்க. பாருங்கள், பெரிய விநாயகர் இருக்காரா, கும்பம் இருக்குதா, இது ரெண்டுத்தையும் வந்து அந்த எண்ணெய் தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் தொட்டியில் வந்து நம்ம வந்து இந்த முகத்தை பார்க்கணும். சில பேர் என்ன சொல்கிறாங்க, காசை தலையை சுற்றி அந்த எண்ணெயில் போடணுன்றாங்க. சில பேர் என்னன்றாங்க, அந்த விநாயகரை வந்து விநாயகரையும் கும்பத்தையும் அந்த எண்ணெயில் பார்க்கணும். அப்படி பார்த்தோன்னா நம்மளுடைய தோஷம் நீங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த தோஷம் நீங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்துட்டு உள்ளே போனோம். பெரிய அளவில் வந்து ஒரு சனீஸ்வர பகவானுடைய சிலை. அந்த சிலையை பார்த்தா ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ பெரிய சிலை இங்கே தமிழ்நாட்டில் இங்கே எங்கேயும் இல்லை. அதான் பார்த்தோம், ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதேமாதிரி சரி நம்ம வந்து இங்கே பார்த்துட்டோம், உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ரொம்ப இன்னும் ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனி சிலை, அதுவும் பெரிய பெரிய சிலை.
இப்போ நம்ம வந்து நவகிரகங்களை சுற்றுவோம், சின்னதாக இருக்கும், ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும், முகம் கூட தெரியாது, சின்னதாக இருக்கும் சுற்றுவோம். ஆனால் இந்த இடத்துல பெரிய பெரிய சிலையாக வச்சு அதை வந்து வழிபடுறாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா இங்கே சனீஸ்வர பகவான், நவகிரகத்தில் சனீஸ்வர பகவான் இங்கே இருக்காரு. இந்த பூட்டுலாம் வந்து அவங்களுடைய வேண்டுதலுக்கு பூட்டு போடுறாங்க. அப்படியே அடுத்தது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், தெரியுதுங்களா? அடுத்தது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு சிலை வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் இங்கே மரம் இருக்குங்க. ஒவ்வொரு ராசிக்கும் இங்கே மரம் இருக்குது. அங்கே நம்ம வந்து பார்த்தோமா, அடுத்தது மகர ராசி பார்க்குறோமா, அடுத்தது ஒரு ஒரு ராசிக்கும் அதுக்கு நேர் நேராக வந்து மரம் இருக்குது. கும்பராசி மரம், ஒவ்வொரு மரம் அப்படியே அந்த ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரங்கள், எந்தெந்த மரம் எந்தெந்த சாமிக்கு நேராக இருக்கும் அப்படின்றதையும் காட்டுறாங்க பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ பெரிய சிலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த சிலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அடுத்தது பாருங்கள் மீனம். அங்கே எல்லா ராசிக்கான மரங்களும் இருக்குது. அதே மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எட்டு முனிகள் வந்து இருக்காங்க. பாருங்கள், நல்ல பிரம்மாண்டமான ஒரு பெரிய இடமா தான் இருக்குது. நான் போன வரைக்கும் வந்து எனக்கு நான் இவ்வளோ பெரிய கோவில் வந்து நவகிரக கோவில் நான் இப்போ தான் பார்த்துருக்கேன். இது வந்து அரசாங்கத்தால் கட்டப்பட்ட கோயில் இல்லை, ஒரு தனிநபர் கட்டி இந்த கோயிலை வந்து வழிபடுறாங்க. எனக்கு தெரியல, தெரியாததுனால நான் அந்த இடத்துக்கு போக முடியல. அதனால் சரின்னு சொல்லிவிட்டு எனக்கு வந்து கும்பராசி, கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போகிறாரு. மீனராசிக்கா தனுசு ராசிக்கா தெரியல போகிறாரு. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கழிவிட ஆகுது அப்படின்னால ஒரு பரிகாரம் பண்ணணுன்னால நாங்கள் போயிருந்தோம். சில இடத்துல பார்த்திங்கன்னா எண்ணெய் வாங்கிட்டு வாங்க, புதுசாக சட்டி வாங்கிட்டு வாங்க, எண்ணெய் அதில் ஊற்றி முகத்தை பார்த்துட்டு அதெல்லாம் நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அது எண்ணெய் எடுத்து வச்சுக்குவாங்க. அங்கே அப்படிலாம் கிடையாது, காசு கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு விருப்பம் தான் எண்ணெய் வாங்கி போய் ஊற்றலாம். எண்ணெய் வாங்கி போய் ஊற்றிட்டு நீங்கள் வந்து உங்கள் முக சாமி முகத்தை பார்த்துட்டு உங்கள் முகத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். அப்படியே பாருங்கள், ஒவ்வொரு இந்த நவகிரகத்தையும் எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய சிலைகளை வச்சு வழிபடுறாங்க. உண்மையிலே சொல்கிறேன், நான் வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய நவகிரகங்களுடைய சிலைகளை நான் பார்த்ததில்ல. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் எல்லாமே வந்து ஒரு ஒன்றரை அடி, அந்த ரெண்டு ஒன்றரை அடி சிலை தான் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. அப்படியே பாருங்களேன், இந்த கும்பத்தையும் விநாயகரையும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுதுன்னு. அப்படியே சனீஸ்வர பகவானையும் பாருங்களேன், எவ்வளோ வந்து பிரம்மாண்டமாக வந்து எவ்வளோ பெரிய சிலை வச்சுருக்காங்கன்னு.
நான் பார்த்த வரைக்கும் கோயில்கள்லாம் போனால் வந்து நிறைய காசு இருந்தால் தான் அப்படி பார்க்க முடியும், அப்படி பார்க்க முடியும் அப்படிலாம் கிடையாது. இந்த கோயிலில் வெறும் இருபது ரூபா என்ட்ரி டோக்கன் மட்டும்தான். ஆனால் அந்த இருபது ரூபா என்ட்ரி டோக்கனு கண்டிப்பாக தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கோயிலை மெயின்டைன் பண்ணுறாங்க, நீட்டாக வச்சுருக்காங்க, சுத்தமாக இருக்குது. சா நம்மளுடைய தரிசனமும் நல்லா திருப்தியாக இருந்தது, பரவாயில்ல. உங்களுக்கு வந்து போகணுன்னு உங்களுக்கு வந்து இந்த கோயிலை போய் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மொட்டராண்டி போயிடுங்க. மொட்டராண்டிலேருந்து ரைட் சைடில் இருக்குது, போய் வாங்க. வணக்கம்.